நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா இரண்டு கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய கிடாரி கன்றுகள் வந்து ரெண்டுமே வந்து ஜெர்சி டைப் கிடாரி கன்றுகள்ங்க. வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டுமே வந்து 8 மாதங்களுக்கு மேலே இருக்கக்கூடியதுங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஜோடி பொருத்தமாக இருக்குதுங்க. சுழி தவறெல்லாம் எதுவும் இல்லைங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து ஒட்டுக்கா ஒரே இதை வளர்ந்தது தாங்க. நல்லா தண்ணி தீவனமெல்லாம் நல்லா அருமையாக எடுத்துக்கூடியதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு கிடாரிகள் வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்லேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த இரண்டு கிடாரிகளோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 25,500 ரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்றுகள்ங்க. நல்ல ஒரு பால் வளமுள்ள தாய்மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுகள்னு சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.